Bigg Boss லைவ்ல இன்றைக்கி என்ன நினச்சி அப்படின்னு பார்த்தோம்னா வந்து FJ பார்வதிக்காக ஒரு பாட்டு எழுதி பாடியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம பார்க்க போகிறோம். ஸோ Biggbossல இன்றைக்கி பார்த்தோம்னா வந்து FJ வந்து ஒரு பாட்டு எழுதியிருக்காரு, அதுவும் பார்வதிக்காக. ஸோ அது எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா வந்து மார்னிங்கே எல்லாருமே வந்து பாட்டு முடிச்சுட்டு எல்லாரும் அவங்கவுங்க டாஸ்க்கை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா கிச்சன் ஏரியாவில் நின்றுட்டு பார்வதி வந்து கலையரசனை வந்து புறம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ என்ன அப்படின்னா வந்து கூடயே இருந்து இப்போ வந்து குழி பறிச்சிட்டாங்க, இப்போ தான் எல்லாமே எனக்கு ஒன்று ஒன்றா தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா வந்து க FJ வந்து வெளியே வராரு. ஏன்னா FJ வந்து கலையரசன் கூட வந்து டீமாக இருந்து அந்த ஜூஸ் ஃபேக்ட்ரி டாஸ்க்கை பண்ணதுனால கலையரசனுக்கு சப்போர்ட்டாக FJ பேச வராரு. ஸோ அப்போ வந்து பார்த்தோம்னா எஃப்ஜேவை ட்ரிகர் பண்ணுற மாதிரி பார்வதி பேச ஆரம்பிச்சுறாங்க. ஸோ Bigg boss வீட்லேயே இவர் ஒருத்தர் தான்ப்பா திறமசாலி, சென்னையிலே இவர் ஒருத்தர் தான் திறமையோடு பிறந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி பேசுனதுனால FJ வந்து ஒரு மாதிரி ட்ரிகர் ஆகிட்டாரு. எஃப்ஜேக்கு வேறு வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலுமே செல்ஃப் டமாரம் அடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்லிடுறாங்க. ஸோ அந்த ஒரு வார்த்தையை வந்து கேட்சி வேர்டாக வந்து வச்சுக்கிட்டு செல்ஃப் டமாரம் அப்படிங்கிற ஒரு டைட்டில் வந்து ஒரு சாங் வந்து எழுதி நான் பாட போகிறோம் அப்படின்ட்டு FJ வந்து முடிவு பண்ணுறாரு. ஸோ லக்ஸரி ஹவுஸில் போய் உக்காந்துட்டு பார்த்தோம்னா வந்து தன் கொடுத்த மாதுளையை கூட சாப்பிடாம பாட்டு எழுதி அதை வந்து பாடியும் காமிச்சார் சபரிக்கிட்ட. ஸோ அப்புறம் வந்து என்ன பார்த்தோன்னா இந்த பாட்டை இப்போ நான் பாட மாட்டேன், Vijay sethupathy சார் முன்னாடி எல்லாரும் உக்காந்துட்டு இருக்கிறப்போ அப்போ நான் வந்து பாடுவேன், ஏன்னா அப்போ தான் பார்வதியால் எழுஞ்சு போக முடியாது அப்படிங்கிற மாதிரி FJ சொல்கிறாரு. ஸோ வீட்டில் நடந்த ஒரு சண்டையவே வந்து ஒரு கான்செப்டாக வச்சு அதையவே வந்து FJ ஒரு பாட்டாகவும் எழுதியிருக்காரு. ஸோ அதில் வந்து விஜய் பார்வதியை திட்டியும் எழுதலை, அவங்க குறை சொல்லியும் எழுதலை. ஸோ அப்படி ஒரு பாட்டாக வந்து அந்த பாட்டு வந்திருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து போல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.